ம்
போட்டோ ஸ்டுடியோ வச்சுருக்கோம் நல்லா மெயின் ரோட்டில். அதை மெஷினரி எடுத்து பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா.
ம் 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 பண்ணலாம் சார், பண்ணலாம் சார்.
ஆ ஓகே சார். இங்கே வந்து இப்போது நம்ம ஏரியாவில் வேறு யாரும் பண்ணிகிட்ருக்காங்களா திருவாரூர்?
நிறைய பேர் பண்ணுறாங்க சார். பெரிய லெவலில் பண்ணல. அதாவது ஒரு பிஸ்னஸை பெரிய லெவலில் பண்ணோம்னா ஒன்று இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக இருக்கணும், இல்லைன்னா நேச்சராக இப்போ உங்களுக்கு அமைஞ்ச மாதிரி ஒரு ஷாப் அமைஞ்சிருக்கணும்.
இல்லை, அப்படி தான் இருக்குது நம்மளோட ஷாப்பு.
இல்லை உங்களுக்கு இருக்கு, மற்றவங்க அங்கே பண்ணுறாங்களான்னு கேட்டிங்களா?
லொக்கேஷன் அந்த மாதிரி. ஆ
அங்கே நிறைய பேர் பண்ணுறது எப்படி பண்ணுறாங்கன்னா வீட்டில் இருந்து பண்ணுவாங்க.
ம்
அதனால அது பெரிய லெவலில் தெரியாது. அவங்கள சுற்றி உள்ள ஒரு பத்து இருபது பேருக்கு பணம் எடுத்து கொடுப்பாங்க, அந்த அல்லது நூறு பேருக்கு எடுத்து கொடுப்பாங்க, அல்லது இரநூறு பேருக்கு எடுத்து கொடுப்பாங்க.
ஓகே ஓகே.
இந்த லெவலில் தான் இருக்கும் ஒழிய அவங்க பெரிய லெவலில் வந்து ஒரு பிராண்டடாக அந்த மாதிரி அவங்க இன்னும் இறங்கி பண்ணலை.
இதோட காஸ்டிங்லாம் எப்படி? நீங்கள் டீட்டெயிலாக வீடியோ போட்டிருந்தீங்க, அதுதான் எனக்கு எல்லாமே ஓரளவு புரிஞ்சுது.
ஓகே, டவுட் மட்டும் என்னன்னு கேளுங்க, நான் டவுட் மட்டும் கிளியர் பண்ணுறேன்.
ஆ இப்போ வந்து இப்போ வந்து நம்ம பார்ட்னராக இல்லாமல் வந்து ஓரளவுக்கு இந்த ஏரியாவில் ஃபுல்லாகவே எடுத்து பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் எவ்வளோ பேமெண்ட் வரும் என்ன அது?
பேமெண்ட்னா இதெல்லாம் ஆரம்பிக்க எவ்வளோ வரும்னு கேட்குறீங்களா, இல்லை அதில் இன்கம் எவ்வளோ வரும்னு கேட்குறீங்களா?
இல்லை சார், ஆரம்பிக்கிறதுக்கு ஸ்டார்டிங்.
பேசிக்காக ஆரம்பிக்கிறதுக்கு மூணாயிரம் ரூபா ஒரு மிஷின், அவ்வளோதான் எங்களோட சஜஷன். ஒரே ஒரு பயோமெட்ரிக் மிஷினில் தான் இதை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நம்ம ஆண்ட்ராய்டு மொபைல் போதும்.
ஓகே,
இதுதான் பேசிக். இதுக்கு மேலே நீங்கள் பண்ணணும்னா அதெல்லாம் ஒரு லட்ச ரூபா வரைக்கும் இருக்குது அந்த பிரான்ச்சு.
அந்த பிரான்ச் தான் சார். அதை பற்றி எனக்கு கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள்.
ஒரு லட்ச ரூபா பிரான்ச்சுங்கிறது ஒன்றும் இல்லை சார்.
ஏன்னா
அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
ஒன்றும் இல்லை சார், ஒரே நிமிஷம் சார், நான் சொல்கிறேன். இப்போது நம்ம ஏரியாவில் வந்து ஒரு ஜுவல்லரி ஷாப் ஒருத்தவங்க வச்சுருக்காங்க.
ம் ம்
அவங்க வந்து கொஞ்சம் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க பெரிய லெவலில். அவங்க எப்படின்னா ஷாப் வச்சுருக்காங்க, ஆக்சுவலாக ஈவினிங் டைப்பில் தான் வருவாங்க.
ம் ம்
இது என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து சஜஸ்ட் பண்ணார். நான் ஆக்சுவலாக உங்களோட வீடியோ வந்து நான் சென்னையில் இருக்கும்போது ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடியே பார்த்தேன் அந்த வீடியோ.
ம் ம் ம்
ஆனால் இப்போ தான் வந்து நம்ம ஷாப் ஓப்பன் பண்ணனால சரி பண்ணலான்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்க ஈவினிங்கில் மட்டும்தான் வருவாங்க. ஆனால் அந்த மணி கலெக்ஷன் பண்ணுறாங்கல்ல எக்யூட்டாஸ் அந்த மாதிரி குழுவிலருந்துலாம்,
ம் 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 ம்
அவங்க மட்டும் வந்து ஈவினிங்கில் மட்டும் ஒரு நாளைக்கு வந்து எப்படியும் ஒரு இருபது லட்சம் அந்த ரேஞ்சுக்கிட்ட வந்து பண்ணுறாங்களாம்.
சார், அது வந்து ஃபினோவில் ஒரு போர்ஷன், சிஎம்எஸ்ன்னு சொல்லுவாங்க, கலெக்ஷனு.
ஓகே ஓகே ஓகே.
அது வந்து மாதம் ஒரு லட்ச ரூபா வரைக்கும் இன்கம் ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு செக்ஷன் அது. அதுக்கு வந்து நீங்கள் இருபது லட்ச ரூபா இருபது லட்ச ரூபா அவங்க பில் பண்ணுறாங்க அப்படின்னா கையில் மினிமம் டென் லேக்ஸ் கையில் காசு இருக்கணும்.
அதுக்குன்னு இப்போ தனி இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் இல்லை? புரியுது புரியுது. ஓகே.
இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிற போர்ஷன் இருந்துச்சுன்னா நம்ம அந்த போர்ஷனில் போயிட்டு மாதம் ஒரு லட்ச ரூபா ஏர்ன் பண்ணலாம். நீங்கள் சொல்கிற மாதிரி ஈவினிங் மட்டும் வேலை பார்த்தா போதும். அதுக்கு
ம் ஓகே ஓகே.
நீங்கள் பகல் ஃபுல்லாக பார்க்கணுங்கிறது தேவையில்ல. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் அந்த அளவுக்கு எல்லாருக்கிட்டையும் இருக்கும்னு சொல்ல முடியாதுல்ல.
புரியுது புரியுது.
அதனால மொத்தம் இருபத்தாறு சர்வீஸ் இருக்குது. இருபத்தாறு சர்வீஸில் நம்ம வந்து எல்லா சர்வீஸுமே பண்ணலாம். நீங்கள் எப்படியுமே இப்போ பண்ணுறதுனா
இப்போ பேசிக் வந்து நம்ம எடுத்துட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம எது வேணாலும் பண்ணலாம்னு சொல்லிட்டு.
எல்லாமே காம்பேக்டாக பண்ணலாம். ஒரு கட்டத்தில் இல்லை சார் எனக்கு வந்து ஈவினிங் மட்டும் பண்ணால் போதும், மாதம் ஒரு லட்ச ரூபாயிலிருந்து ரெண்டு லட்ச ரூபாய் இன்கம் வேணும்னா இன்வெஸ்ட்மெண்ட் கையில் இருக்குன்னா நீங்கள் அந்த போர்ஷனை தேர்ந்தெடுத்து பண்ணலாம்.
இல்லை சார், நான் அதுக்கு தான் கேட்குறேன் சார். இப்போ வந்து நம்ம இப்போ நீங்கள் ஒரு மூவாயிரரூபா பிளான் சொல்கிறீங்களே,
ம்
அதுலேயே வந்து இது எல்லாமே இன்க்ளூடடாக வந்துட மாட்டேங்குது.
சார் லைசன்ஸுங்கிறது ஒன்று தான், அதுலேயே வந்துடும்.
ஓகே ஓகே
ஒரே லைசன்ஸ் தான் இருபத்தாறு சர்வீஸ், யாருக்குமே பாரபட்சம் இல்லாமல் ஒரே லைசன்ஸில் கொடுத்துருவாங்க, அவ்வளோதான்.
சரி சார், புரியுது.
அதுக்கு யூஸ் பண்ணுற பயோமெட்ரிக் மிஷின் வந்து மூணாயிரம் ரூபாயில ஸ்டார்ட் ஆகி இருபத்தஞ்சாயிரம் ரூபா வரைக்குமே இருக்குது.
ஓகே ஓகே.
ஸோ நம்ம வந்து அந்த மிஷின் அந்த தேவைக்கு தகுந்த மாதிரி இப்போ நீங்கள் உங்கள் பிஸ்னஸ் வச்சு சொல்லணும்னா இப்போ கேமரா வந்து ஒரு லட்ச ரூபாயிலையும் இருக்கும், பத்தாயிரம் ரூபாயிலையும் கிடைக்குது இல்லையா?
ஓ புரியுது.
பட் அதோட ஸ்பெசிஃபிகேஷன் மாறுற மாதிரி தான் அந்த ஃபிங்கர் பிரிண்டோட எல்லாம் வேலைன்னா ஒன்று தான் செய்யும். ஒன்று படம் எடுக்கிறது வந்து பத்தாயிரம் ரூபா கேமராவும் அதான் எடுக்கும், ஒரு லட்ச ரூபா கேமரா அதில் உள்ள அந்த பிரைட்னஸ்ஸு, அந்த அக்யூரசி இது எல்லாமே கொடுக்குற மாதிரி நம்ம ஒவ்வொரு மிஷினுக்குமான டிஃப்ரென்ஸ் போகும்.
ம்
இப்போ மூணாயிரம் ரூபா மிஷின் வாங்கினீங்கன்னா அதில் கேபிள் வரும், கேபிள் தான் எடுத்து மொபைலில் கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுவே எட்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ப்ளூடூத்தில் கனெக்ட் ஆகிற மாதிரி வரும்.
ஓகே.
இதுவே பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா கீழே ஃபிங்கர் வச்சா மேலே பில்லு வர மாதிரி வரும். அதே இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா அதுலேயே ஆண்ட்ராய்டு டேப் இருக்கும், அதுலேயே பில்லு வரும், அதுலேயே ஏடிஎம் கார்டு போட்டுக்கலாம்.
ம்
அந்த மாதிரி ஒரே சேம் மொத்தமாக வரும்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி அது டிஃப்ரெண்ட்டாக வரும். இதில் நீங்கள் ஒரு லட்ச ரூபா பிரான்ச்சுங்கிறது வேற ஒன்றும் கிடையாது. அது வந்து ஃபினோவால் அங்கீகரிக்கப்பட்ட மெயின் பிரான்ச் மாதிரி
ம் ஓகே.
உங்களை வந்து அவங்க அப்ரூவ் பண்ணுவாங்க. அதாவது என்னன்னா ஒரு தாலுகாவுக்கு ஒரு பிரான்ச்சுங்கிற மாதிரி முன்னாடி சொல்லியிருந்தாங்க.
ம்
உங்களுக்கு வந்து லைட்டிங் போர்டு, இப்போ ஒரு லட்ச ரூபா கட்டினீங்கன்னா அதுக்கு வந்து லைட்டிங் போர்டு ப்ளஸ் வந்து உங்களுக்கு அந்த கேஷ் கவுண்டிங் மிஷின் ஒன்று, கேமரா, ஒரு லேப்டாப்பு, இந்த மாதிரி சம் மெட்டீரியல்ஸோடு கொடுப்பாங்க.
ம்
ஒரு எழுபதாயிரம் ரூபா மெட்டீரியலோட வரும். உங்களை வந்து அது
அது ஆனால் ரீஃபண்டபிள் கிடையாது அப்படி தானே?
No refundable. Refundable நிறைய பேர் இந்த விஷயம்
okay, புரியுது புரியுது. அதுக்கான எக்யூப்மெண்ட் நீங்கள் எல்லாமே கொடுத்துருங்க.
ஆமாம் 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 எக்யூப்மெண்ட்டாக தான் வருமோ ஒழிய நோ ரீஃபண்டபிள். ரீஃபண்டபிள்ங்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக அந்த பிரான்ச்சை ஸ்டார்ட் பண்ணி மாதம் முந்நூறு டிரான்சாக்ஷன் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு வந்து உங்களுக்கு மாதம் ஒரு த்ரீ தௌசண்ட் கொடுப்பாங்க.
ம் ஓகே. இது வந்து அந்த ஒரு லட்ச ரூபாய் பிளானில் தான்.
இவ்வளோதான் அந்த
ஆனால் அந்த த்ரீ தௌசண்ட் பிளானுங்கிறதுல வந்துட்டு அதெல்லாம் எதுவும் கிடையாது.
அது வராது. இந்த ஒரு லட்ச ரூபா பிளான் எடுக்கிறவங்களுக்கு முன்னாடி பன்னெண்டு மாதம் கொடுத்தாங்க அந்த மூணாயிரம் ரூபாங்கிறது.
ம்
ஏன்னா அவங்க கட்டாயமாக ஆஃபீஸ் வச்சிருக்கணும், கட்டாயமாக ஒர்க்கிங் டேஸில் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கணும்.
ம் ம்
இந்த மாதிரிலாம் கொஞ்சம் அவங்க அதை ஃபாலோ பண்ணணும். அப்படி ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த இன்சென்டிவ் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த மீதி எல்லாமே இந்த ஒன் லேக் பிளானுக்கு வந்து இந்த மெட்டீரியல் தான். அதுதான் அது வந்து புரியாமல் யாரும் எடுத்துடக்கூடாது.
ம்
அதனால தான் நான் வந்து ஃபஸ்ட்டு பிகினிங்ல இருந்து போங்க.
புரியுது. இப்போ வந்து ஆ நம்ம வந்துட்டு இப்போ த்ரீ தௌசண்ட் பிளான் எடுத்துட்டு அந்த எக்யூப்மெண்ட்லாம் நம்மளே வாங்கிட்டாலும் அதுவும் வந்து அதுவும் ஒன்று தான்.
ம் சொல்லுங்க.
இப்போ இந்த ஒரு லட்ச ரூபா பிளான் ஒன்று தான், அப்படி தானே சார்?
இல்லை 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 எக்யூப்மெண்ட் அப்படி தனியாக வாங்கினா அந்த பிளான் வராது.
ஆ ஓ ஓகே ஓகே.
இல்லை அவங்களுக்கும் இப்போ ஃபினோ கொடுக்குறாங்க உங்களுக்கு பிரான்ச்சஸ்னால் அவங்களுக்கும் ஒரு ஃபைவ் தௌசண்டாவது அதில் இன்கம் இருக்கணும் இல்லையா?
ம் ம் புரியுது.
அவங்க அந்த எக்யூப்மெண்ட்லாம் வாங்கி கொடுக்கும்போது அவங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு ப்ராஃபிட் ஒரு ஃபைவ் தௌசண்ட் கிடைக்கும். ஒன்று அவங்க மூலம் தான் வாங்கணும்.
ம் ம்
அப்படி வாங்கும்போது அவங்க வந்து அதை ஒரு பிளானாக எடுத்து கொடுக்குறாங்க, வேற ஒன்றும் கிடையாது.
புரியுது. ஓகே.
அதாவது என்ன அதோட ஸ்பெசிஃபிக் அப்படின்னா இப்போ உங்களுக்கு இப்போ உங்கள் உங்கள் டிஸ்ட்ரிக்ட்லேயே பார்த்தீங்கன்னா நார்மல் பிரான்ச்சஸ் நான் முன்ன சொன்ன மாதிரி வெறும் பணம் மட்டும் எடுத்து கொடுக்குறவங்க, வெறும் அக்கௌண்ட் மட்டும் ஓப்பன் பண்ணி தரவங்க, இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க.
ம் ம்
இப்போ அவங்களாலலாம் வந்து அந்த ஒரு அக்கௌண்ட்டில் ஏதாவது ஒரு எரர் வருது, ஒரு அதை எரர் கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு அத்தாரிட்டி அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க.
ம் ஓகே, புரியுது.
இப்போ நீங்கள் அந்த பிரான்ச்சுக்கு வரும்போது உங்களுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் அத்தாரிட்டி கொடுத்துருப்பாங்க,
புரியுது புரியுது.
ஒரு கஸ்டமருக்கு அப்படிங்கிற மாதிரி.
இப்போது ஓகே சார், ஆ புரியுது. இப்போ வந்துட்டு என்னென்னா, இப்போ சம்திங் எனக்கு ஏதோ ஒரு எரர் வருது அப்படின்னா இங்கே நியர்பையில் எந்த பிரான்ச் இருக்கோ அங்கே தான் போய் நான் பார்க்கணுமா, இல்லை டேரெக்டாகவே கால் பண்ணி அதுக்கான?
எல்லாமே உங்களுக்கு ஆன்லைன் தான். எரர்லாம் நீங்கள் கிளியர் பண்ண முடியாத எரர்லாம் வராது, எல்லாமே டிஜிட்டலில் தான் பண்ணுவீங்க. டிஜிட்டலில் பண்ணும்போது எல்லாமே இப்போ உங்களுக்கு ஜிபே ஃபோன்பேல எரர் வந்தால் எங்கே போகிறீங்க? இருந்த இடத்துல இருந்து ஆட்டோமேட்டிக்காக தானே கிளியர் ஆகுது.
ஆமாம் ஆமாம்.
அதே சேம் தான். அதுக்கு அது கூட கஸ்டமர் கேர் எந்த அளவுக்குன்னு தெரியாது.
ம்
ஆனால் நம்மளதுல பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கஸ்டமர் கேர் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டபுளாக இருக்கும், பெருசாக எரரே வராது. அந்த மாதிரி தான் நம்ம பார்க்கணும்.
ஷூர் சார்.
அப்படியே வந்தாலும் நம்ம இது பேங்குங்கிறதுனால நம்ம பயப்படும்படியான எந்த தேவையுமே கிடையாது.
ஆ இன்னொன்று வந்து ஓகே. இப்போது இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம இப்போது ஓப்பன் பண்ணியிருக்கிற ஷாப் வந்துட்டு ஃபார்மர் இருக்கிற ஏரியா தான் அதிகமாக. இங்கே பக்கத்தில் எதுவும் பேங்க்லாம் எதுவும் கிடையாது.
ம் ம்
அதில் சேவிங்ஸ் இந்த எஃப்டிலாம் பண்ணுறாங்கல்ல, அதுக்கு அவங்க போகிறது எல்லாமே நியர்பை இங்கேருந்து ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் அந்தாண்ட தான் போகிறாங்க.
ம் ம்
இங்கே மெயினாக அந்த மாதிரி எதுவும் கிடையாது. அதுவும் வந்து இந்த பிளானில் பண்ணலாங்களா, பேசிக் பிளானில்?
ஆ பண்ணலாம் பண்ணலாம். அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தரலாம் உங்களுக்கு தாராளமாக. அவங்க கொண்டாந்து டெபாசிட் உங்ககிட்ட போடலாம்.
ம்
அவங்க டெபாசிட் போட்டால் உங்களுக்கு ஸ்பெஷல் இன்சென்டிவ் உண்டு.
ஓகே.
பட் அவங்க டெபாசிட் போடும்போது பணம் உங்ககிட்ட இருக்காது. இப்போ ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுத்து உங்களை டெபாசிட் ஒருத்தர் அவர் அக்கௌண்ட்டில் போட சொல்கிறாருன்னா
ம் என்கிட்ட
முன்கூட்டியே பில் அடிக்கிற செக்ஷன் மாதிரி தான். முன்கூட்டியே உங்கள் அக்கௌ உங்கள் வேலெட்டில் பத்தாயிரம் ரூபா பணம் இருக்கணும்.
புரியுது புரியுது சார். நம்ம அப்பப்போ லோட் பண்ணி வச்சுக்கணும், அப்படி தானே?
அவர் இந்த ஆமாம், இந்த கையில் அவர் பத்தாயிரம் ரூபா கொடுத்தாருன்னா அடுத்த செகண்ட் அவரோட மொபைல் நம்பரை போட்டு பத்தாயிரம் ரூபா டெபாசிட்னு கொடுத்தீங்கன்னா அவர் அக்கௌண்ட்டில் போய் எஸ்எம்எஸ் வரணும் அவருக்கு உடனே.
ஓ புரியுது.
ஸோ அதனால் வந்து நீங்கள் வாங்கி அவர் கேஷை வச்சு ரொட்டேஷன் பண்ணலாம், அவர் கேஷை நம்ம எடுத்துக்கலாங்கிற பேச்சில் அந்த இடத்துல வராது. உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் தான் இதில் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். அவங்க கையில் cash கொடுத்தாங்கன்னா அவங்க வேலெட்டுக்கு உங்கள் வேலெட்ல இருந்து பணம் பத்தாயிரம் ரூபா போயிடணும்.
Sure sure sir
அவங்க வேலெட்ல இருந்து டிஜிட்டலாக இப்போ ஒருத்தர் வராரு, ரேகை வைக்கிறாரு அப்படின்னா உங்க நம்ம வேலெட்டுக்கு பத்தாயிரம் வருதுன்னா நீங்கள் லிக்விட் கேஷ் அவர் கையில் கொடுத்தணும். இது இன்ஸ்டண்ட்டாக நடக்கும். நம்ம ரொட்டேஷனுக்குன்னு ஒரு அமௌண்ட் ஏதாவது ஒரு வகையில் டிஜிட்டலாவோ லிக்விட் கேஷாவோ வச்சுக்கணும், அவ்வளோதான்.
sure sir okay. அப்புறம் வந்து நம்மளோட வேலெட்டில் வந்து கேஷ் இருக்குங்கிற பட்சத்தில் அதை வந்து இன்னொருத்தவங்க வந்து இப்போ பணம் போடணும்னு சொல்கிறாங்கன்னா அதை அவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம், அப்படி தானே?
அவ்வளோதான்.
அந்த இல்லை.
Correct correct. ம்
ஆ சரி சார், ஓகே. இப்போ இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணுன்னா நம்ம இப்போ ஃபஸ்ட்டு என்ன சார் பண்ணணும்?
ஃபஸ்ட்டு அதான் பேசிக்காக மிஷின் தான் செலக்ட் பண்ணணும். எங்களை கேட்டால் நாங்கள் சொல்கிற ஃபஸ்ட்டு ஆப்ஷனு ஒரு மூணாயிரம் ரூபா மிஷின் வாங்கிக்கிங்க.
ம்
மொபைல்லையும் ஒர்க் பண்ணலாம், சிஸ்டத்துலேயும் ஒர்க் பண்ணலாம்.
ஓகே.
முதல்ல இதில் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள். நூறு சதவீதம் நஷ்டம் கிடையாது.
ம்
லாபங்கிறது ஒரு லட்ச ரூபாயிலேருந்து ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் மாதமே ஏர்ன் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. அதெல்லாம் நீங்கள் ஏர்ன் பண்ணுவீங்கன்னு சொல்லலை.
ம்
நான் நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட தான் பேங்க் இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா?
புரியுது. ம்.
ம்
இது ஒரு பயங்கரமான ப்ளஸ் பாயிண்ட்டு. ப்ளஸ் அங்கே இருக்கிற மக்கள் தொகை, நீங்கள் அங்கே எவ்வளோ நாளாக இப்போ அங்கே பிரவேகிக்கிறீங்க, அங்கே எவ்வளோ நாளாக இருக்கிறீங்கிற இது, உங்கள் மேலே அவங்க வச்சிருக்கிற அபிப்பிராயம், மக்களுக்கு உள்ள அபிப்பிராயம்.
ம் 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 ம்
ஏன்னா சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவில் பலகார சீட்டு நடத்தி மக்களுக்கு காசு தராமல் இருந்திருப்பாங்க.
புரியுது.
ஸோ ஏதாவது ஒரு இதில் அவங்க மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா அந்த அபிப்பிராயம் குறைஞ்சி போயிடும் மக்களுக்கு.
ம் ம் ம்
ஸோ இந்த மாதிரி எல்லாம் நிறைய காரணிகளை பொறுத்து தான் நம்மளோட வருமானம் நிர்ணயிக்கப்படும். நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டு, உழைப்பு இதுதான்.
வருமானம். ஓகே
நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது நாலே பாயிண்ட்.
சரி.
நூறு சதவீதம் நஷ்டம் இல்லை, எந்த டார்கெட்டும் கிடையாது, எந்த டைமிங்கும் உங்களுக்கு பெருசாக கிடையாது, எவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறதெல்லாம் கிடையாது.
ம்
ஐயாயிரம் ரூபா இருந்தாலும் பண்ணலாம், அஞ்சு லட்சம் இருந்தாலும் பண்ணலாம், ஐம்பது லட்சம் இருந்தாலும் பண்ணலாம்.
நம்ம போடுற எஃபெக்ட்டுக்கு அமௌண்ட் எடுக்கலாம் அப்படி தானே சார்?
அவ்வளோதான் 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 அவ்வளோதான்.
ஓகே.
அதுதான் சொல்கிறேன். எஃபெக்ட் மீன்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் எஃபெக்ட், நம்மளோட மேன் பவர் எஃபெக்ட், பிளேஸ், நம்ம இருக்கிற பிளேஸோட எஃபெக்ட், இது எல்லா எஃபெக்டை பொறுத்து தான் வரும்.
advertisement இருக்கிற இடம் தெரியும். புரியுது.
நம்ம நஷ்டம் இல்லைங்கிறத உறுதிப்படுத்துகிறோம், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. நீங்கள் எப்போ வேணாலும் பிடிக்கல இந்த பிஸ்னஸ், எனக்கு டைம் இல்லை, இப்போ நீங்கள் ஸ்டுடியோ வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு முகூர்த்த டேட்டெல்லாம் உங்களுக்கு எப்படி பொசிஷன் இருக்கணும் எனக்கு தெரியும். நீங்கள் அங்கே போகிற மாதிரி இருக்கும், ஆள் இருக்க மாட்டீங்க.
இல்லை சார், இங்கே ஷாப்பில் வந்து ரெண்டு பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க ஆல்ரெடி.
இல்லை சொல்கிறேன், பேசிக்காக இப்போ அந்த மாதிரி இருக்கிற பொசிஷனில் கூட உங்களை யாரும் கொஸ்டின் பண்ண மாட்டாங்க, ஏன் நீங்கள் அப்படிலாம்.
புரியுது புரியுது. ஓகே. ம் கண்டிப்பாக.
அது அதே சமயத்தில் நீங்கள் இப்போ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஏடிஎம் கார்டு கொடுக்குறீங்கன்னா அந்த கஸ்டமர் பாதிச்சிடவும் மாட்டாங்க. ஏன்னா எல்லா ஏடிஎம்லையும் போய் போட்டு பணம் எடுத்துக்கலாம்.
ஆ புரியுது.
அது மட்டும் கிடையாது, நீங்கள் ஃபோன் அடித்தா ஃபோன் எடுக்காத அளவுக்கு கிடையாது. கஸ்டமர் கேருக்கு ஒன்றை எழுத்தும் ரெண்டரை எழுத்தும்லாம் உங்கள் ஃபோன் பேசாது. கால் பண்ணால் சந்தோஷம்.
தமிழ் கஸ்டமர் கேர் இருக்காங்களா?
ஆ நீங்கள் ஒரு கஸ்டமர், நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண கஸ்டமர் கால் பண்ணாங்கன்னா உடனே எடுக்க போகிறீங்க. என்னம்மா உங்களுக்கு டவுட்டு? ஐயா பணம் எடுக்கணும் பத்தாயிரம், வெயிட் பண்ணுமா, நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டேன், சாயந்தரம் வந்து அஞ்சு மணிக்கு எடுத்து கொடுக்குறேன்னா முடிஞ்சது வேலை.
புரியுது.
இதையும் தாண்டி உங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்குன்னா இப்போ நீங்கள் ஆஃபீஸில் ரெண்டு பேர் இருக்காங்கன்னு சொன்னீங்கன்னா அவங்கள வச்சு எடுத்து கொடுக்கலாம், இல்லைன்னா அவங்கள பேச சொல்லலாம். ஸோ அவங்க ரொம்ப எமர்ஜென்சியாக பணம் எடுக்கிறவங்கள நம்ம தவிர்க்க முடியாது, வேற பக்கம் அவங்க ஏடிஎம்ல எடுத்துக்குவாங்க.
ஆமாம்.
மற்றபடிக்கு வில்லேஜ் சைடு பொறுத்த வரைக்கும் நீங்கள் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு பெரிய ஒரு எமர்ஜென்சி அர்ஜென்ட்லாம் இருக்காது, அதனால அவங்க வெயிட் பண்ணி எடுத்துக்குவாங்க.
ஓகே ஓகே. ஸோ கஸ்டமர் கேர்லாம் எப்படி சார், தமிழில் இருக்காங்களா?
தமிழில் இருக்குது, எல்லா லாங்குவேஜ்லேயுமே இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுதான் சொல்கிறேன், பெருசாக உங்களுக்கு இதில் ஒரு பெரிய டவுட் வராது. மேக்ஸிமம் நானே உங்களுக்கு வந்து கிளியர் பண்ணிவிடுவேன். நீங்கள் என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னாவே ப்ராக்டிஸ் கொடுக்குறது ப்ளஸ் உங்களுக்கு மேக்ஸிமம் டவுட் வராது.
சரி சார். ம் ம்
வந்துச்சுன்னா நீங்கள் என்கிட்ட கேளுங்க.
ம்
எனக்கு அடுத்தபடியாக கஸ்டமர் கேருக்கு போய் தான் ஆகணுங்கிற சூழலில் நீங்கள் நான் உங்களுக்கு நம்பர் தரேன், நீங்கள் அப்போ பேசலாம்.
ஓகே.
உங்களுக்கு கஸ்டமர் கேர் இருக்குது, ரெண்டு இருக்குது, தனித்தனியாக இருக்குது.
ஆ கான்டாக்ட் சார். அப்புறம் வந்து
நீங்கள் ஓப்பன் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தர அக்கௌண்ட் ஹோல்டருக்கு தனி கஸ்டமர் கேரு, நீங்கள் பிரான்ச் ரன் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு தனி கஸ்டமர் கேரே இருக்குது.
ம் நமக்கு தனி கஸ்டமர். ஓ புரியுது சார். அப்புறம் சார் இப்போது அட்வர்டைஸ்மெண்ட் போர்டெல்லாம் இருக்குங்களா,
ஆமாம்
அதுக்கான ஒர்க்கிங் ஃபைல் சம்திங் அந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸு அது எல்லாமே வந்து நீங்கள் எனக்கு பிடிஎஃபாக அனுப்பிச்சி விடலாமா? அது பண்ணதுக்கப்புறம் நான் இப்போ பேனர் வைக்கணும்னா அந்த மாதிரி
இருக்கு, அது நீங்கள் பண்ணிக்கலாம், அதெல்லாம் பண்ணிக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது நீங்கள் அனுப்பிச்சி விடுவீங்களா?
இருக்கு இருக்கு இருக்கு. உங்களுக்கு ஒரிஜினலே கூட இங்கே பேங்க்ல அடித்து வரும், சம்டைம் இருக்கும், ஸ்டாக் இருக்கும். இப்போ தான் நானூறு ஐநூறு பேருக்கு கொடுத்து முடித்தோம் நான். இங்கே வந்து ரூமே ரம்பிருச்சு. அது
ம் ம் ஓகே சார்.
நானூறு ஐநூறு பேருக்கு கொரியரில் மூணு பேனரு நாலு பேனர்லாம் வச்சு பேக் பண்ணி அனுப்பிச்சுட்டேன்.
அதனால் அது உங்களுக்கு நீங்களே ப்ரிப்பேர் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம், இல்லை வரும்போது நாங்களே கொடுப்போம்.
சரி சரி சார். சரிங்க சார், நான் இப்போது ஸ்டார்ட் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் தான் உங்களுக்கு கால் பண்ணேன்.
உங்களுக்கு டவுட் கிளியர் ஆகிடுச்சா?
ஆ டவுட் எனக்கு நான் வீடியோ பார்த்த அளவுக்கே ஃபுல்லாகவே கிளியர் ஆகிடுச்சு. இப்போ உங்கள்கிட்ட பேசினது ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Okay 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 doubt clear. அதுதான் நீங்கள் பயப்பட தேவையில்ல, நூறு சதவீதம் நஷ்டம் கிடையாது. அதே மாதிரி நீங்கள் ஈவினிங்காக போகிறீங்க வீட்டுக்கு அப்படின்னா, ஐயோ நம்ம இப்போ நீங்கள் ஸ்டுடியோனா கூட ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும், எல்லா கேமராவையும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக முடியாது, காஸ்ட்லி கேமரா எடுத்துகிட்டு போவீங்க, மீதியெல்லாம் ஒரு ஒரு லட்ச ரூபா பொருள் கடையில் தான் வச்சுட்டு போவீங்க.
ம் ஆமாம்
என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு எந்திரிச்ச நேரத்தை கூட சிந்திப்போம், அது எல்லாரோட நம்ம இயல்பாக இருக்கும்.
ஆமாம்,
ஆனால் இதில் வந்து அப்படி கிடையாது, இன்வெஸ்ட்மெண்ட்டே பணம் தான். பத்து லட்சம் போடுறீங்கன்னா லோடு பண்ணி வச்சிருக்கிறீங்க, அவங்க பில் அடிக்க வராங்க, பத்து லட்சத்தையும் பில் அடிக்கிறீங்க, திரும்ப அவங்க பணம் வாங்கிட்டு தான் பில் அடிக்கிறீங்க, பத்து லட்சத்தையும் எடுத்துகிட்டே போயிடுறீங்க வீட்டுக்கு, அவ்வளோதான்.
புரியுது. ஓகே.
ஸோ இதில் எந்த இடத்துலையுமே நீங்கள் பயப்படுறதுக்கோ எதையுமே லாக் பண்ணி வச்சுட்டு போகிறதுக்கோ எதுவுமே கிடையாது. நாளைக்கு இந்த பிஸ்னஸை விட்டு வேணான்னு டக்குன்னு நாளை இன்னைக்கு ஆரம்பித்து அடுத்த மாதம் ரிலீவ் ஆகணுங்கன்னா கூட இதில் எதுவுமே லாக்கில் நிற்காது, அந்த மூணாயிரம் ரூபா மிஷினை தவிர.
ஆ
அதை கூட நம்ம மாற்று வேற யாருக்காவது கொடுத்துடலாம், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் மிஷின் தான்.
ஓகே சார். இப்போது இன்னொரு விஷயம் என்னென்னா, நமக்கு ஜிஎஸ்டி வந்துட்டு நான் ஒரு வேறு இதுக்காக ஜிஎஸ்டி எடுத்து வச்சுருக்கோம்.
ஜிஎஸ்டி சார் இதுக்கு டேக்ஸ் கிடையாது, நீங்கள் எவ்வளோ சம்பாரிச்சாலும் ஃபர்ஸ்ட் ஒன்று.
ஜிஎஸ்டி இது ம் ஓகே சார், நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்து போகுது அப்படின்னாலே வந்து அது ஜிஎஸ்டியில் தான் வந்து ஆட் ஆகும்.
ஜிஎஸ்டி வந்து இல்லை, அதுதான் சார், ஜிஎஸ்டி வந்து நெசசரி இல்லை, இருந்தால் நீங்கள் கொடுத்துக்கலாம்.
புரியுது.
இதில் ஜிஎஸ்டி பிடிக்கிறது கிடையாது, டிடிஎஸ் மட்டும்தான் பிடிப்பாங்க. டிடிஎஸை வந்து ரிட்டர்ன் வாங்கிக்கலாம் அப்படியே.
இல்லை சார், இப்போது இன்னொரு டவுட் என்னென்னா, என்னோட நேமில் ஆரம்பிக்காமல் நான் இப்போது எங்கள் வீட்டில் யார் நேம்லேயோ இல்லை என் ஃப்ரெண்ட் நேம்லேயோ ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா அவங்களோட ஃபிங்கர் பிரிண்ட் இருந்தால் தான் எல்லாமே வந்து ஒர்க்கிங்கில் இருக்குமா?
யார் நேமில் ஆரம்பித்தாலும் காலையில் ஆதாரில் பணம் எடுக்கிற ஒரு சர்வீஸ்க்கு மட்டும் காலையில் ஒரு முறை டெய்லியுமே ஃபிங்கர் வைக்க வேண்டியிருக்கும். இப்போதைக்கு
ஓ, அதுக்கு தான் சார்.
ஐடி ஓப்பன் ஆகும், மணி ட்ரான்ஸ்ஃபர்லேருந்து அக்கௌண்ட் ஓப்பனிங் எல்லா ஒர்க்கும் பண்ணலாம்.
சரி சரி. ம் ம்
நீங்கள் இந்த ஃபிங்கர் பிரிண்ட்டு இதை வச்சு பணம் எடுக்கிற ஆப்ஷனுக்கு மட்டும் ஓனர் யாரோ அவங்க ஒரு முறை அத்தாரிட்டி கொடுக்கணும். அதுக்கு
ஓகே. சரி சார், இப்போது கரண்ட் அக்கௌண்ட் இருக்கணுமா இல்லை சேவிங்ஸ் அக்கௌண்ட்லேயே ஸ்டார்ட் பண்ணலாமா?
எந்த அக்கௌண்ட்டாக இருந்தாலும் ஒரு கோடி ரூபா வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம். அதிலே டேக்ஸ் எக்ஸம்ஷன் சர்டிஃபிகேட் கொடுத்துருவோம் நாங்கள். மேபி ஒரு கோடிக்கு மேலே நீங்கள் இந்த வருஷத்துலேயே பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு கரண்ட் அக்கௌண்ட் வச்சுக்கிறது பெட்டர்.
ம் இப்போதைக்கு ஸ்டார்ட்
அது வேணும்னா நம்ம சைடில் அக்கௌண்ட் கொடுப்பாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போதைக்கு ஸ்டார்ட் பண்ணுறது நம்ம இந்த அக்கௌண்ட்டில் பண்ணிக்கலாம்ல சேவிங்ஸில்?
தாராளமாக பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓ
நம்ம சைடில் நீங்கள் நம்மக்கிட்ட இப்போ லைசன்ஸ் வாங்குறீங்கன்னா நம்ம சைட்லேருந்து உங்களுக்கு உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டுமே பண்ணிவிடுவோம்.
சரி.
ஐடி கார்டுலேருந்து லைசன்ஸ்லேருந்து நீங்கள் இப்போ கேட்டிங்க இல்லையா பேனர் போர்டு எப்படி இருக்கணும்னு நீட்டாக, அது என்ன சொல்கிறது, நல்லா நீங்கள் இப்போ ஸ்டுடியோ வச்சுருக்கிறதுனால ப்ரைமாக நல்லா பேங்க் மாதிரியே டிசைன் பண்ணி, ஏன்னா ஸ்டுடியோவே ஆல்ரெடி அந்த மாதிரி தான் வச்சுருப்பீங்க ப்ரைமாக, அது அப்படியே கொஞ்சம் ஒரு சின்ன மாடிஃபைட் பண்ணி ஒரு கேஷியர் உட்காரது ஒரு கேபின் ஏற்பாடு பண்ணி அப்படியே பேங்க் மாதிரி ரன் பண்ணிட்டீங்கன்னா இது அப்படியே பக்காவாக ரன் ஆகும்.
ஆமாம்.
Sure sure.
ஸ்டுடியோவுக்கு வர மக்கள் பணம் எடுத்துக்குவாங்க, பணம் எடுக்க வர மக்கள் ஃபோட்டோ எடுத்துக்குவாங்க.
புரியுது.
So double purpose.
Okay, சரி.
Okay sir, doubt clear ஆயிடுச்சா
எனக்கு
sir? Doubt clear?
Hello, clear ஆயிடுச்சு சார், கிளியர் ஆயிடுச்சு.
ஓகே, எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் மெசேஜ் போடுங்க, நான் மேலும் டீட்டெயில் அனுப்புகிறேன், பார்த்துட்டு சொல்லுங்கள்.
Sure sir, thank you.